சிபிஎல் கிரிக்கெட் போட்டி தொடக்கம் கோவையில் சிபிஎல் என்ற பெயரில் கோயம்புத்தூர் பிரிமியர் லீக் கிரிக்கெட் போட்டி கோவை சரவணம்பட்டி துடியலூர் ரோடு மார்டின் நந்தவனம் அபார்ட்மெண்ட் அருகே உள்ள யாத் மைதானத்தில் நடந்தது இதன் தொடக்க விழாவுக்கு கோவை மத்திய பாதுகாப்பு படை சிஆர்பிஎஃப் போலீஸ் பயிற்சி கல்லூரி முதல்வர் அஜய் பரதன் அவர்கள் தலைமை தாங்கினார் கோவை மாவட்ட அத்லட்டிக் சங்க தலைவரும் மார்டின் குடும்பங்களின் இயக்குநருமான ரோஸ்ட் மார்டின் அவர்கள் ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றி வைத்தார் கிரிக்கெட் போட்டியை கோவை சரக டிஐஜி சரவண சுந்தர் அவர்கள் தொடங்கி வைத்தார் சிறப்பு விருந்தினராக இந்திய கிரிக்கெட் வீரர் நிரஞ்சனா நாகராஜன் அவர்கள் கலந்து கொண்டு போட்டியில் சாதனை படைத்த வீரர்களை கௌரவித்தார் இந்த சிபிஎல் கிரிக்கெட் போட்டியில் தமிழகம் முழுவதிலிருந்தும் பன்னெண்டு அணிகள் பங்கேற்கிறது இந்த கிரிக்கெட் போட்டிகள் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் நிறைவு பெறும் முதலிடம் பிடிக்கும் அணிக்கு வின்னஸ் இந்தியா சிட்டி டெவலப்பர்ஸ் நிறுவன நிர்வாக இயக்குனர் சி கே கண்ணன் பவினம் ஜுவல்லர்ஸ் நிறுவன நிர்வாக இயக்குனர் லிஜோ சுங்கத் ஆகியோர் பரிசு வழங்குகிறார் இதனை விண்ணஸ் இந்தியா நிறுவனத் தலைவர் சி கே கண்ணன் தெரிவித்தார்